கட்சி சாராத பொதுமக்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த திருவிழாவில் போய் அயோக்கியத்தனமா பேசியிருக்கானே. கலைஞர் பாதை நாசகரமான பாதைன்னு உன்னை யார் சொன்னா?
இல்ல, அவருக்கு ஒரு கருத்து இருக்குல்ல, அவர் ஒரு அரசியல் தலைவர்.
அவருக்கு கருத்தை நீ எங்க சொல்ற? உன் கட்சி கூட்டத்துல சொல்லணும்.
நான் ஒரு ஆளே இல்லைன்னா என்னை பார்த்து ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்கிறாரு.
உன்னை கண்டு இவன் பயப்படுறான். ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத அரசியல் புறம்போக்கு நீ. நாம் தமிழர் கட்சியை மாவட்டத்துல பூரா கலைச்சிட்டு திமுகல வந்து சேர்ந்துட்டான். இந்த நடவடிக்கை இனிமேல் நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எல்லா இடத்துலையும் கலைச்சிருவோம். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியை தன்னுடைய குழந்தையை போல பேணுகிற ஒரு பெருந்தன்மையுள்ள முதலமைச்சர் ஆனைக்கும் அடிசருக்கும் பாலகிருஷ்ணனுக்கும் அடி சறுக்கி விட்டது.
கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு வர தொடங்கிருச்சு.
இல்ல, பிளவுகள் வருவதற்கான சூழலை உருவாக்க சில பேர் முயற்சிக்கிறாங்க. அதுக்கு முதலமைச்சர் இடம் கொடுக்க மாட்டார்.
மண்ணோடு மண்ணானாலும் பரவாயில்ல, தனித்து தான் போட்டி அப்படிங்கிறார்.
ஆமா, அப்பதான் வசூல் ஆகும். ஊர் தாலியா இருக்கிறதாங்க எனக்கு வேலை.
சார் என்ன சார்?
ஊர் தாலியா இருக்கிறவன் தான் அவன். இரண்டு ஆதாரம் இருக்கு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி புத்தக கண்காட்சியில ஒரு நிகழ்வு, அதுல தமிழ்தாயை புறக்கணிச்சிட்டாங்க. அதாவது அந்த நிகழ்ச்சியில நாம் தமிழ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றாரு. தமிழ் தேசியம் குறித்த ஒரு புத்தகத்தின் வெளியீடு அது. அந்த நிகழ்ச்சியிலையும் வந்து பாரதிதாசன் பாடலை போடுறாங்க. ஆனா அது அரசு நிகழ்ச்சியில ஒரு தனியார் நிகழ்ச்சி தான், அதுக்கான சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அதை வரவேற்கிறேன். பாவேந்தர் பாட்டை பாடினதுல தப்பு ஒன்றும் கிடையாது. அது அரசு நிகழ்ச்சின்னா தமிழ் தாய் வாழ்த்து கட்டாயம். இது அரசு நிகழ்ச்சியில் பாரதிதாசன் பாட்டை போட்டதற்கு நண்பர் சீமானுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நானே பேச தொடங்குகிற பொழுது அரசியல் கூட்டம் இல்லாத பொது நிகழ்ச்சிகளை பேச தொடங்கும் பொழுது செந்தமிழே உயிரே நருந்தேனே சேநிலை மூச்சினை உனக்களித்தேன் என்று சொல்லிட்டு தான் நான் என் பேச்ச ஆரம்பிப்பேன். அந்த பாட்டை தான் பாடியிருக்காங்க. சீமானுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அந்த பேச்சிலேயே நிறைய அந்த அரங்குகள் அமைச்சிருக்கிறாங்களே புத்தக கண்காட்சியில, அதுல நிறைய நுழைவாயில் இருக்கு, நிறைய தலைவர்களோட தமிழ் அறிஞரோட பேர்லாம் வச்சிருக்கிறாங்க. அதுல கலைஞர் பாதை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அது நாசகாரமான பாதை, ரொம்ப கேவலமான பாதை, அங்க யாரும் போகாதீங்கன்னு சொல்றாருல, அதை எப்படி பாக்குறீங்க?
எவ்வளவு அநாகரிகமான பேச்சு பொது வெளியில, அதுவும் புத்தக திருவிழாவில் கட்சி சாராத பொதுமக்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த திருவிழாவில் போய் அயோக்கியத்தனமா பேசியிருக்கானே.
கலைஞர் பாதை நாசகரமான பாதைன்னு உன்னை யார் சொன்னா?
இல்ல, அவருக்கு ஒரு கருத்து இருக்குல்ல, அவர் ஒரு அரசியல் தலைவர்.
அவருக்கு கருத்தை நீ எங்க சொல்ற? உன் கட்சி கூட்டத்துல சொல்லணும், உன் கட்சி கூட்டத்துல சொல்லு. நீ ஏன் புத்தக திருவிழாவில் வந்து பேசுற? கலைஞர் பேரால் அங்க ரெண்டு அரங்கு இருக்கு. முத்தமிழறிஞர் பதிப்பகம்னு ஒரு அரங்கு இருக்கு, கலைஞர் அரங்கம்னு ஒரு அரங்கம் இருக்கு. நீ ஒரு புத்தகத்தை வெளியிட்டுட்டா நீ என்ன பெரிய ஆள் நினைப்பா? நீ இதை நிறுவிடுவியா? நீ திராவிடத்தினுடைய திராவிடம் என்று சொல்லக்கூடிய கோபுரத்தை நீ என்னை தகர்த்துருவியா? நீ உனக்கு அதுக்கு தகுதி இருக்கா?
நான் ஒரு ஆளே இல்லைன்னா என்னை பார்த்து ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்கிறாரு.
உன்னை கண்டு எவன் பயப்படுறான்? ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத அரசியல் புறம்போக்கு நீ, உன்னை பார்த்து யார் பயப்படுவா? எத்தனை தொகுதியில நீ டெபாசிட் இழந்திருக்க? உன் கட்சியில இருக்கிறவனே உன்னை இந்த விட்டு விலகிட்டு இருக்கான். எவன் விலகுனாங்கிற விவரம் கூட தெரியாம நீ இந்த நாட்டுல உளறி கொட்டிட்டு இருக்க. தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்கு எந்த ஈனத்தனமான செயலும் செய்யலாம் என்கிற சீமானுடைய நடவடிக்கை அருவருக்க தகுந்த நடவடிக்கை. இப்படி அநாகரிகமா பேசி இருக்க கூடாது. பொது சபையில இன்னொருவர் முகம் சுளிக்கும்படியாக பேசுவது என்பது இன்னும் சொல்ல போனால் அது மிகப்பெரிய குற்றம். இந்த கலைஞர் அந்த கருத்தை நீ எங்க சொல்லணும்னு கேட்கிறேன் நான்.
அவர் கருத்துங்க அது.
அப்ப கலை கலைஞர் பாசை நாசகரமான பாதையா? கலைஞர் யாருன்னு உனக்கு ஒழுங்கா தெரியுமா? ஒரு அழுத்தப்பட்ட சமூகத்துல பிறந்து ஒரு அறிவார்ந்த இயக்கத்துக்கு ஐம்பது வருஷம் தலைமை தாங்கினவர். இந்தியாவின் அரசியல் வரலாற்றில தேசிய அரசியல்ல தமிழ்நாட்டினுடைய முத்திரையை பதிப்பித்தவர். இந்த நாட்டுல எமர்ஜென்சியை எதிர்த்தவர். இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றுல கலைஞர் சாதித்த சாதனையை இந்தியாவில எந்த முதலமைச்சரும் சாதிக்கல. நீ போய் கலைஞர் பாசையை நாசமான பாதைன்னு சொன்னா திமுக தோழனுக்கு ஆத்திரம் வராதா? அவன் எதிர்வினை ஆற்றணும்னு முடிவு பண்ண நீ தாக்கு பிடிப்பியா நீ?
எமர்ஜென்சி நீங்க சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது. இப்ப சிபிஎம் கட்சியோட தலைவராக இருந்தவர் கே பாலகிருஷ்ணன், அவரு சிபிஎம் மாநில மாநாட்டுல பேசும்போது போராடுறது கூட அனுமதி கொடுக்க மாட்டாங்க, இது இன்னும் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. கூட்டணி கட்சிக்குள்ள இருந்தாலும் அதை கேள்வி எழுப்புறாரு. இது தோழமைக்கான அழகல்ல, இது வந்து எதிர்கட்சியினருக்கு நீங்க பேசுறதுக்கு ஒரு தலைப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு முரசொலியில ஒரு கட்டுரை வருது, எச்சரிக்கை விடுக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, பாலகிருஷ்ணன் பேசியிருக்கலாமா? ஒரு நீண்ட நாள் அனுபவம் உள்ள தோழர் அவர். அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி சொல்லிட்டு நீங்க செய்யலாமா?
இல்ல, ஒரு செவ்வணக்க பேரணி, அதுக்கு அனுமதி இல்ல.
இல்லைங்க, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளவு மதிப்பான இடத்துல முதலமைச்சர் வச்சிருக்கிறாரு. தோழர் சங்கரையாவுக்கு இந்த நாட்டுல தகைசால் தமிழர் விருது கொடுக்கிறாரு. மதிப்பிற்குரிய ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது கொடுக்கிறாரு. இன்றைக்கு அந்த கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற சண்முகம் அவர்களுக்கு பெரியார் விருது கொடுத்திருக்காரு. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு நாடாளுமன்ற தொகுதியை கொடுத்து வெற்றி பெற வைத்திருக்கிறாரு. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியை தன்னுடைய குழந்தையை போல பேணுகிற ஒரு பெருந்தன்மையுள்ள முதலமைச்சர் அகம் நோகும்படி அண்ணன் பாலகிருஷ்ணன் இப்படி பேசியிருக்கலாமா?
இல்ல, அந்த உறவு வேற சார்.
ஆமா,
நடைமுறை சிக்கல் இருக்குல்ல.
நடைமுறை
போலீசார் அப்படி நடந்துக்கிறாங்க, நடந்துக்கலாமா?
இல்ல, நடைமுறை சிக்கல்னா அதனுடைய விளைவுகளை எதிர்பார்க்க வேண்டாமா? இன்னைக்கு ஒரு ஆளுநர் இப்படிப்பட்ட நடந்துகிட்டாரு. திமுகவுக்கு இந்தியா கூட்டணிக்கு எவ்வளவு ஆபத்து இருக்குன்னு பாலகிருஷ்ணன் யோசிச்சிருக்க வேண்டாமா? இந்த உறாவில உராய்வுகள் கூட வராமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பாலகிருஷ்ணனுக்கு இல்லையா? தேசிய அளவுல இடதுசாரிகள் வீழ்ந்து வருகிற காலகட்டத்துல இடதுசாரிகளை இன்றைக்கு வாழ வைக்கிற நாடு தமிழ்நாடுன்னா அதற்கு அண்ணன் ஸ்டாலின் காரணம்னு பாலகிருஷ்ணனுக்கு புரியலையா?
திராவிட மாடல்ல விட சிறந்த மாடல், அதுக்கு மாற்றுன்னா அது இடதுசாரி மாடல்னு சொல்றாரு.
ஆமா,
அவங்க கட்சி கூட்டத்துல அதை பேசுறாரு.
பேசலாம் பேசலாம், தப்பு ஒண்ணும் இல்லையே. இடதுசாரி மாடல் ஆட்சி கேரளாவில் நடந்துட்டு தான் இருக்கு. முதலமைச்சர் போய் பாராட்டிட்டு தான் வந்திருக்காரு. அவரையும் இங்க கூப்பிட்டு நாங்க பாராட்டிட்டு தான் இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன், உராய்வு உறவில் உராய்வுகள் வராமல் பாதுகாக்க வேண்டும். செவ்வணக்க பேரணிக்கு அனுமதி காவல்துறை அனுமதி மறுத்ததென்றால் உடனடியாக முதலமைச்சரை தொடர்பு கொண்டு அந்த அனுமதியை எங்களுக்கு தாருங்கள்னு கேட்டிருக்கணும். முதலமைச்சரை எளிதில் தொடர்பு கொள்ளக்கூடிய இடத்தில் இருப்பவர் தான் மதிப்பிற்குரிய பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணன் இதுல ஆனைக்கும் அடி சறுக்கும், பாலகிருஷ்ணனுக்கும் அடி சறுக்கி விட்டது.
ஆனா கூட்டணிக்குள்ள ஒரு பிளவு வர தொடங்கிருச்சு அப்படின்னு பேசப்படுது இல்ல?
இல்ல, பிளவு வருவதற்கு இவ முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள்.
இல்ல இப்ப ஏற்கனவே விசிகால வந்து பல சர்ச்சைகள் நடந்துச்சு. அவங்க கட்சியில் இருக்கிற வன்னியரசு இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம் அப்படின்லாம் சொன்னாரு.
ஆமா ஆமா, கேட்பாங்க கேட்பாங்க.
திரும்ப அது அவர் கருத்துன்னு கடந்து போனாரு. இப்ப வேல்முருகன் வந்து சொல்றாரு, என்னை வந்து சரியா நடத்துறது இல்ல, எந்த கோரிக்கைகள் நிறைவேற்றுறது இல்ல அப்படின்னு சொல்றாரு. இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க.
இந்த பிளவுகள் வருவதற்கான சூழலை உருவாக்க சில பேர் முயற்சிக்கிறாங்க. அதுக்கு முதலமைச்சர் இடம் கொடுக்க மாட்டாரு. விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் ஏதோ ஒரு ஆய்வு இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு பொங்கலுக்கு அறிவிச்சிட்டாரு, விருது ரவிக்குமாருக்குன்னு அறிவிச்சிட்டாரு. அதனால முதலமைச்சர் ரொம்ப சாதுரியமா, சாமர்த்தியமா, சாணக்கியத்தனமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இந்தியாவில் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பாசிஸ்டுகளை வேரோடும் தூரோடும் வெட்டி சாய்ப்பதற்கு வகுத்த வீகத்திலிருந்து முதலமைச்சர் பின்வாங்க மாட்டார்னு நான் நம்புகிறேன். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை எதிர்த்து அவர் எச்சரிக்கிற வகையில ஒரு பொதுக்கூட்டம் கூட பேராசிரியர் சுபவீர பாண்டியன் தலைமையில் நடந்துச்சு.
இல்லை. ஆனால் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அப்படி ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்க கூடாது.
ஏன்னா பலமே பலமான எதிரியாக இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு இந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இவர் பலமான எதிரி ஒன்றும் கிடையாது. இவர் ஒரு நிராகரிக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல் கழிவு. இவருக்கு போய் முக்கியத்துவம் கொடுத்தது மாதிரி அதுவும் தேரடி திடல போய் பொதுக்கூட்டம் அண்ணன் சுபவீ போட்டதில் எனக்கு உடன்பாடு இல்லை. சீமான கேள்வி கேட்கவும் சீமான விமர்சிக்கவும் ஆயிரம் வாய்ப்பு நமக்கு இருக்கு. இதை ஒரு பப்ளிக் மத்தியில பொதுக்கூட்டமா போட வேண்டிய தேவை வரல. அண்ணன் சுபவீ இதை தவிர்த்திருக்கலாம் என்பது என் கருத்து. ஏன்னா இதை கேட்டுட்டு அவர் திருந்த போறதில்லை. இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுகிற ஜனநாயக பண்பும் சீமான்ட இருப்பது மாதிரி எனக்கு தெரியல. ஆகவே சீமான் செய்வது அடாவடித்தனமான அரசியல், அழிச்சாட்டியமான அரசியல், அநாகரிக அரசியல். அநாகரிகமாக நடந்து கொள்ளுகிறவர்களை அந்த இடத்துல வச்சுதான் நம்ம கண்டிக்கணுமே தவிர இதுக்கு போய் ஒரு பொதுக்கூட்டம் எல்லாம் தேவையில்லை. நான் சுபவீ வேணும்னு பார்த்தாலே சொல்லணும்னு இருக்கேன்.
இல்ல, ஒரு எதிர்வினை ஆற்றுறது அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவரால் எந்த பாதிப்பையும் திமுகவுக்கோ திராவிட இயக்கத்திற்கோ சீமான் தர முடியாது. இன்றைக்கு அவருக்கு பின்னால போய் கொண்டிருக்கிற கூட்டம் கூட நாளைக்கும் பின்னால் போகும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அதனால இப்ப அண்ணன் திருநெல்வேலிக்கு போனார் கே என் நேரு. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுப்பாளர் அவர் தான், பொறுப்பு அமைச்சர். நாம் தமிழர் கட்சியை மாவட்டத்துல பூரா கலைச்சிட்டு திமுகல வந்து சேர்ந்துட்டான். இந்த நடவடிக்கை இனிமேல் நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எல்லா இடத்துலையும் கலைச்சிருவோம். சீமான் கட்சியே இருக்காது. இது அந்த ஆபரேஷன் தான் பண்ணணும். இந்த மாதிரி தேவை இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
இல்ல, அது ஜனநாயகத்துக்கு நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா?
நல்ல விஷயம் இல்லை. இப்படி ஒரு பாசிஸ்ட் இருக்கலாமா? தமிழ் பாசிஸ்ட் இருக்கலாமா? பெரியாரை அவமதிக்கிறவனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுங்க.
பெரியார் அவர் அவமதிக்கலையே, வழிகாட்டின்னு தானே சொல்றாரு.
இல்லையே. ம் திராவிட சுடுகாடுன்னு சொன்னானே மெரினா கடற்கரைய, பெரியாருக்கு பேரை சொல்ல அவனுக்கு தகுதி இருக்கா? தமிழ்நாட்டினுடைய தங்க மகுடம் தன்னை தேடி வந்த பொழுது நிராகரித்தவர் பெரியார். ஆகாய மளாவிய மாளிகையில பட்டெடுத்து தொட்டிலெட்டி பவுனெடுத்து காது குத்திய பரம்பரை பணக்காரன் பெரியார். தமிழ்நாட்டுல முதல் முதல்ல கமிஷன் மண்டி வச்சது பெரியாருக்கு அப்பா. இந்த நாட்டுல தொண்ணூத்தாறு வயசுலையும் இந்த நாட்டுல அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட வயிறு, வயிறுல இருந்து டியூபு, டியூபை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பாட்டில், பாட்டிலை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பக்கெட், அதை வைத்துக்கொண்டு சக்கர நாற்காலியில இந்த நாட்டுல ஊரெல்லாம் போய் சுற்றி எனக்கு இருக்கிற ஒரே கவலை தமிழர்களை சூத்திரனாக விட்டுவிட்டு போகிறேனே என்ற கவலையில் நான் பேசுகிறேன்னு பேசுறவர் பெரியார். உனக்கு அந்த மாதிரி இன உணர்ச்சியோ மான உணர்ச்சியோ இருக்கா? நீ பெரியார பேசலாமா?
இல்ல, பெரியாரை ரொம்ப புனிதப்படுத்துறாங்க.
பெரியார புனிதப்படுத்தல, பெரியார கௌரவிக்கிறோம்.
பெரியார் உலகத்தை உருவாக்க நாங்க விரும்புகிறோம். உலகம் முழுவதும் இருக்கிற பல்கலைக்கழகங்களை பெரியாருக்கு இருக்கை போட ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் பேசாதையா பெரியார் பேசிட்டாரு.
திருவள்ளுவர் பேசாததையும் பெரியார் பேசினார். அதுதான் பெரியார். எனக்கு தெரிந்து உலக வரலாற்றுல ஒரு சிந்தனையாளர் தான் சொன்ன தத்துவம் நடைமுறைக்கு வருவதை கண்ட ஒரே சிந்தனையாளர் உலக வரலாற்றுல பெரியார் மட்டும்தான்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பெரியார்னு சொல்றதை தவிர்த்துட்டு ஈவேரான்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரு ஆளுங்க பேரை சொல்றது தப்பு இல்லை. ஆனா அவங்க சொல்லுவதனுடைய நோக்கம் பெரியாரை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பது. ஆமா, பேரை சொல்வதில் தப்பு இல்லை. ஆனா இப்படி சிறுமைப்படுத்தக்கூடாது. சிறுமைப்படுத்த முயற்சிக்கிறாங்க. பெரியார் ஆகாயம், அவரை அழுக்காக்குவதற்கு சீமான் என்கிற சாக்கடையால முடியாது.
சமீபத்திய ஒரு பேட்டியில சீமான் சொல்லியிருந்தாரு, எப்போதுமே தனித்துதான் போட்டி, கூட்டணி வைக்கணும்னா திமுக அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், கூட்டணி வைக்கிறவங்க வந்து நெருக்கடிகளை சந்திக்கிறாங்க, அது திருமாவளவனா இருந்தாலும் சரி, வைகோவா இருந்தாலும் சரி, ராமதாஸா இருந்தாலும் சரி, அந்த நெருக்கடி எனக்கு இல்லை, நான் சுதந்திரமா செயல்படுறேன், நான் மண்ணோடு மண்ணானாலும் பரவாயில்ல, தனித்து தான் போட்டி அப்படிங்கிறாரு.
ஆமா, அப்பதான் வசூல் ஆகும். ஊர்தாலியா இருக்கிறது எனக்கு வேலை.
சார் என்ன சார்,
ஊர்தாலியா இருக்கிறவன் தான் அவன். இரண்டு ஆதாரம் இருக்கு, தந்தா நீங்க போடுவீங்களா? ஊர்தாலியா இருக்கிறது தான் வேலை. ஈழத்தமிழரை காட்டி உலகம் பூரா வசூல் பண்ணான்.
எல்லா கட்சியினரும் வந்து நிதி வசூலிக்கிறாங்கல்ல,
நிதி வசூல் செய்து தான் கட்சி நடத்தணும். அப்படித்தான் கட்சி நடத்தினாதான் அது பொதுமக்கள் மத்தியில போய் சேரும்.
இப்ப அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் நிதி வரக்கூடாதா?
யார்கிட்ட இருந்து வாங்குற அதை சொல்லு.
அதையும் நீங்க தான் தீர்மானிப்பீங்களா என்ன?
அது நிர்வாகிகளுக்கு தெரியுமா? எத்தனை நாள் இப்படி ஏமாத்துவ நீ? ஒரே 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 ஒரு நிமிடத்துல அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு செலவழிக்கிறான்.
அவரு ஒரு கட்சியின் தலைவர் சார், அவரு எங்க தங்கணுன்றது நீங்க நீங்க
கட்சிக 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 தொண்டை கட்டின மனைவிக்கு தாலியை கொண்டு போய் அடவு வச்சுட்டு ரூபா கட்டுறான். ஊர்தாலியா இருக்கிறது மட்டும் இல்ல, சொந்த கட்சிக்காரனையே இந்த நாட்டுல நீ சூறையாடுறேன்னா நீ எல்லாம் மனுஷனா? நீ
இல்ல, தனிப்பட்ட முறையில சீமானை தாக்குறதுன்றது அவசியமானதா?
தனிப்பட்ட முறையில நான் தாக்க விரும்பலையே. ஏன் தகுதிக்கு அவனையெல்லாம் தாக்க வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு. ஏன் உயரம் வேறங்க.
அதாவது கூட்டணி வைக்கிறவங்க எல்லாம் சமரசத்துக்கு உள்ளாயிட்டாங்க, தனித்து நின்னு போட்டிடுற அந்த வலிமை இருக்குல்ல, அது அவர்கிட்ட தானே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தனியா தான் நிக்கிறாரு.
ஆமா,
அதை அது பாராட்டக்கூடிய தன்மை இல்லையா அது?
அதை எப்படி பாராட்ட முடியும்? நீ தனித்து எதுக்கு நிக்கிற? திமுகவுக்கு வரக்கூடிய வாக்குகளை சிதறடிக்கணும்னு உன்னை எஜமான் போட்ட உத்தரவு. உன் எஜமான் உத்தரவை நீ நிறைவேற்றிட்டு இருக்க.
இப்ப அது அதிமுகவும் பொருந்தும்ல.
அது எப்படி அதை எப்படி பொருந்தும்? அதிமுகவுக்கு எப்படி பொருந்தும்? திமுகவுக்கு வருகிற வாக்கை சிதறடிப்பதற்கு தமிழ் தேசியம் என்கிற பெயரால் ஒரு போலி அரசியலை செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய எஜமான் போட்ட உத்தரவு. நீ எஜமானுக்கு நல்ல நன்றி உள்ள அடிமையாக இருக்கிறாய் என்பதுதான் இதுல உண்மை.
நேரடியா பி டீம்ங்கிறீங்க.
பி டீம் இல்லை, இவன் பிஜேபியே தான், இவன் பி டீம் எல்லாம் கிடையாது.
அண்ணா பல்கலைக்கழக அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அது தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் குரல்லாம் ஒன்று சேருது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அப்ப அது கூட்டணிக்கான அறிகுறியா அப்படின்னு கூட விவாதிக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சிகள்னா
அதிமுக, பாஜக, பாமக.
ரொம்ப நல்லா இருக்கும் அப்போ தேர்தல். எல்லா இடத்துலையும் திமுக ஜெயிச்சிடும். இங்க பாருங்க, அண்ணாமலையும் எடப்பாடியும் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் தான்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.